Hi friends, August 31 நம்ம ஏகே ஃபேன்ஸ் மறக்க முடியாத நாள், மங்காத்தா ரிலீஸ் டே 2011. இப்போ இன்னைக்கு 14 வருஷம் ஆகிடுச்சு ரிலீஸ் ஆகி. இன்னைக்கு அந்த செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. காலையிலிருந்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப ஃபேவரட்டான அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான படம் நம்ம மங்காத்தா மூவி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்டர் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் நடிக்கிறாருன்னா அது நம்ம தல அஜித் சார் தான். அதுவும் மங்காத்தா மூவில ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம தல அஜித் சார் ஃபேன்ஸுக்கு செம்ம சர்ப்ரைசிங்காகவே போயிட்டு இருந்தது. என்ட்ரி சீனா இருக்கட்டும், இன்டர்வல் பிளாக்கா இருக்கட்டும், அண்ட் கிளைமேக்ஸ் ட்விஸ்டா இருக்கட்டும், ஒவ்வொரு சீன் பை சீன் நம்ம ஏகே ஃபேன்ஸ் தியேட்டர்ல செம்ம செலிப்ரேஷன் பண்ணாங்க. அண்ட் இந்த படத்துக்கு தான் 3 மணி ஷோவே அனுமதி கிடைச்சது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தோட எந்திரன் படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை பிரேக் பண்ண ஒரே படம் நம்ம மங்காத்தா மூவி தான். சன் பிக்சரே அதை அபிஷியலா சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதை விட இன்னும் ஒரு ஸ்பெஷலான மொமெண்ட் என்னன்னா, இந்த ஷூட்டிங் ஸ்பாட் செட்ல நடிகர் விஜய் அவர்கள் வந்து வாட்ச் பிரசன்ட் பண்ணாரு. ஏன்னா அப்ப அவரோட வேலாயுத படத்தோட ஷூட்டிங் பக்கத்துல நடந்துட்டு இருந்ததுனால அஜித் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற அந்த கியூட் மொமெண்ட்டும் நடந்தது. வெங்கட் பிரபு அவர்கள் மங்காத்தா படத்தை இப்போ வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லயும் சொல்லுவாரு. அதுக்கு ஒரே ரீசன் நம்ம தல அஜித் சார் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெங்கட் பிரபு அவர்கள் பெரிய டைரக்டரா யாரும் பார்க்கல. அண்ட் சென்னை 28 மட்டும்தான் அவரோட மிகப்பெரிய ஹிட் படம். பட் அதுக்கப்புறம் எந்த படமும் சரியா போகலைன்னு அவர் யாரும் ஒரு டைரக்டரா கூட பார்க்கல. ஆனா அஜித் சார் அவரை நம்பி ஒரு படம் பண்ணணும், நீ போய் எல்லா ப்ரொடியூசரையும் பாரு அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரொடியூசரை சஜஸ்ட் பண்ணி கொடுத்தாரு. அப்போ ஓகே பண்ணது தயாநிதி அழகிரி. அப்போ இந்த படம் உருவானுச்சு. செம்ம நம்பிக்கை வச்ச ஒரே காரணத்தினால படத்தை வேற லெவல் பிளாக் பஸ்டரா கொடுத்தாரு. அண்ட் யுவன், இந்த படத்துல யுவன் பிஜிஎம் தான் மிகப்பெரிய பெஸ்ட். நம்ம தல அஜித் சாரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு பிஜிஎம் கொடுத்தாரு. அவரோட பர்த்டே அதுவுமா இந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. எல்லாருக்கும் ஸ்பெஷல் மொமெண்டா இருந்தது. இப்போ 14 வருஷம் மங்காத்தா ரிலீஸ் ஆகி ஆகிடுச்சு. அதனால இந்த ஒரு செலிப்ரேஷன் வேற லெவலா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மங்காத்தா படம் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலான படம் அப்படின்றத நம்ம கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.